ஹாய் மக்களே, லைவ் வந்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் ஒரு லைவ் போடலாம் அப்படின்ட்டு லைவ் வந்திருக்கேன். ரொம்ப நாள், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்காவது லைவ் போடலாம் அப்படின்னு தான் லைவ் வந்திருக்கேன். லைவில் வந்து வரவங்க எல்லாமே ஒரு லைக் தட்டிட்டு போங்க. ஏன் யாருமே காணோம்? ஆமாம், மணி மூன்றரை மணிக்கு லைவ் போட்டால் யார் இருப்பாங்க? இப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் மக்களே, யாராவது லைவ்ல இருக்கீங்களா? ஹாய், லைவ் பார்க்குற எல்லாமே ஒரு லைக் தட்டிட்டு போங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அப்படியே நம்ம சேனலை லைவ் பார்க்குறீங்க எல்லாமே ஒரு லைக்கை தட்டு விடுங்க. Jayachandran hi. Ah thank you thank you thank you. Hi Deva, சந்தோஷமா? ரொம்ப ஹாப்பி.
இதில் காசு பணம் தெரிலைங்களே, அது மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரிலைங்களே. குங்குமம் வச்சுக்குவோம். எப்பொழுதும் சந்தனத்தோட இருப்பேன். சந்தனம் இல்லாமல் முன்னாடி பார்க்காமே வச்சுட்டேன். ம். எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். எனக்கு இயேசு இருக்கும். இயேசு, ஜெயச்சந்திரன். நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் வந்து ஈரோடு. நீங்கள் எந்த ஊர்? அப்படியே நம்ம லைவை பார்க்குற எல்லாமே லைக் தட்டிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயிடுச்சுங்க லைவ் வந்து. Thank you. இல்லை, அப்போல்லாம் எனக்கு தெரியாதுங்களே. நான் அந்த அளவுக்கெல்லாம் தெரியாது. நான் லைவே மேக்ஸிமம் வர்றது ரொம்ப கஷ்டம். லாங் வீடியோவே எனக்கு போட்டதில்லை. அது என்னன்னு தெரியலிங்களே. லைவ்ல காசு போட்டாதான் போட சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியலைங்க சார். தெரிஞ்சு நான் சொல்கிறேன். நம்ம அந்த அளவுக்கு நம்ம சேனலில் இன்னும் பாப்புலர் ஆகலை. ஒரு பண்ணி சேனல் வீடியோவும் எடிட்டிங் பண்ணிட்டு எவ்வளோ வேலை தெரியுங்களா? அம்மா அம்மா சமையலறை. ஹாய் ஹாய் அம்மா. என் பேரு வந்து ரோஜா. அதான் சேனல்லே இருக்குமே. நல்லாவே இல்லை.
உங்க ஜெயச்சந்திரன் சார், உங்க பேரு, உங்க ஊரு? ஆமா, ஆபீஸ்க்குள்ள வந்துட்டு டவர் கிடைக்கல. ஆபீஸ்க்குள்ள கொஞ்சம் டவர் கிடைக்காது. குட்டி தம்பி தூங்கிட்டு இருக்காரு, அதனால லைவ் வந்தேன். இல்ல வர முடியாது. பேச விட மாட்டாரு. ஆமாங்க சார், நம்ம ஆபீஸ்க்கு வந்து கொஞ்சம் டவர் கிடைக்காது. விக்கி விக்கி ஹாய் அம்மா. நம்ம லைவ் பார்க்குறவங்க எல்லாமே லைக் தட்டிட்டு இருப்பாங்க. நம்ம ஏதாவது லைவ் போடும்போது தான் முக்கியமான கால் வந்துட்டே இருக்கும். நான் லைவ் போடுறது ரொம்ப ஆச்சரியம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மணி எத்தனை? மணி நாலு மணி ஆக போகுது. ஈவினிங் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? இப்போ இப்போ பார்த்து சொல்லுங்க. அதெல்லாம் வந்து கட்டாயிருக்கும், கிடைக்க மாட்டேங்குது. நம்ம லைவ் பார்க்கல. சளி பிடிச்சிருக்குங்க. ரெண்டு நாள் மூணு நாள் பயங்கர சளி. நம்ம சேனலே பார்த்தீங்கன்னா என் வாய்ஸ் மாறி தான் இருந்திருக்கும். உங்கள் ட்ரெஸ்ஸு காமிகேஷன் நல்லா இருப்பா. Thank you sir, thank you thank you. ரொம்ப க்ளோஸ் பக்கத்தில் இருக்கணும்.
ஹாய் ஆண்டி, சாப்பிட்டீங்களா? உங்கள் நேரம் என்ன? சொந் உங்கள் நேம் என்ன? சொந்த ஊர் என்ன? சொந்த ஊர் இதே ஊர் தான். நேம் வந்து ரோஜா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைவ் பார்க்குறவங்க எல்லா காய்ஸுமே ஒரு லைக் தட்டிட்டு போங்க. லைவ் வந்து ரொம்ப நாளாக ஆகுது. ஹாய் கோலார். சொந்த ஊர் சொந்த ஊர் எந்த ஊர்? ஊருன்னு நீங்கள் எந்த ஊருங்க sir? Kolar Mani. Please name change. So நான் பேசும்போது தான் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஆமாப்பா, ஃபோன் எனக்கு வை ஃபோன் வந்துட்டுருக்கு. நீங்கள் எந்த ஊர் சொல் சொல்லுங்க. வேலை இல்லைப்பா, வேலை பார்க்கல. இது ஓன் ஆஃபீஸ் தான். நம்ம நான் பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பேங்க்லேருந்து அப்படியே வந்து கன்சல்டிங் ஆஃபீஸ், லோன்லாம் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு எட்டு வருஷமாக அந்த ஆஃபீஸ் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஓன் ஆஃபீஸ் தான், பார்ட்னர்ஷிப்லாம் கிடையாது. ஒன்லி மட்டும். ஆ ஆமாம், குரங்கு குப்பன். ஆமாங்க சார், ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, வைப்ரேட் ஆயிடுச்சு. குட்டி விளாக். ம் ஹாய். ரூபான்னு வைங்க உங்கள் பேர். சரிங்க சார். ஏங்க சார், ரூபானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து ஈரோட்டில் ஒன்று இருக்குது, கோயம்புத்தூர் ஒன்று ஒன்று இருக்குது. கோயம்புத்தூர் வந்து இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you Saran one, thank you thank you. நம்ம ஆஃபீஸ் கோயம்புத்தூர் ஒன்று வந்து காசிப்பாளையத்தில் இருந்தது, சாரி அத்திப்பாளையம் பிரிவில் இருந்தது. இப்போது கேன் இது எடுத்துட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you தம்பி, thank you. Camera கிளியரா இல்லையா? இப்போ எப்படி இருக்கு? கேமரா கொஞ்சம் கிளியரா இருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு கொஞ்சம் ஒர்க் வந்துடுச்சு. கிளைண்ட் வெளில நிற்கிறாங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்களுக்கு நான் லைவில் வரேன். Thank you, bye. Client வெளில நிற்கிறாங்க. எனக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக பேங்க்லேருந்து வெளில நிற்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் லைவில் வரேன். சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சே லைவ் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு லைவ் பார்க்கலாம். Thank you, bye.